முனாஃபிக்குகள் வந்து கூறினார்கள், எங்களது நண்பர்களே, தோழர்களே, இந்த காஃபிர்கள், முஷ்ரிக்குகள், மக்காவாசிகள் பயங்கரமான ஆயுதங்களை எல்லாம் உங்களுக்கு தயார் செய்து வைத்திருக்கிறார்கள், அவர்களை பயந்து கொள்ளுங்கள். யாரை பயந்து கொள்ளுங்கள்? யாரை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள்? முஷ்ரிக்குகளை பயந்து கொள்ளுங்கள். முஷ்ரிக்குகள் உங்களுக்காக பயங்கரமான ஆயத்தங்களை எல்லாம் செய்து வைத்திருக்கிறார்கள். நீங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறீர்கள்? நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்த தீனை விட்டு ஓடிவிடுங்கள், அல்லது நீங்கள் எங்கேயாவது உங்களை தப்பித்துக் கொள்ளுங்கள், நபிக்கு பின்பு நீங்கள் செல்லாதீர்கள் என்பதாக அச்சுறுத்தினார்கள். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் கூறுகிறான், யார் இப்படி சொன்னார்களோ அவர்கள் தான் முனாஃபிக்குகள். இந்த சஹாபாக்கள், நபியினுடைய தோழர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நபியினுடைய தோழர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அப்படியா, காபிர்கள் எங்களுக்காக ஆயுதங்கள் தயார் செய்து வைத்திருக்கிறார்களா? எங்களை கொல்லுவதற்காக பெரிய இராணுவங்களை தயார் செய்து வைத்திருக்கிறார்களா? ஹஸ்புனல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் எங்களுக்கு போதுமானவன், எங்களை காப்பதற்கு, எங்களை பாதுகாப்பதற்கு. யாரை கொண்டு பயமுறுத்த வேண்டும்? யாரை கொண்டு அச்சுறுத்த வேண்டும்? ஒரு முஃமின், அல்லாஹுவை நம்பியவன், மறுமையை நம்பியவன், சொர்க்கத்தை நம்பியவன், நரகத்தை நம்பியவன், ஒரு இன்னொரு மூமினை இன்னொரு மூமினை இன்னொரு இறை விசுவாசியை பயமுறுத்துவது என்று சொன்னால் அல்லாஹுவை கொண்டு பயமுறுத்துங்கள், மறுமையை கொண்டு பயமுறுத்துங்கள், நரகத்தை கொண்டு பயமுறுத்துங்கள். இதற்கு மாற்றமாக ஆர் எஸ் எஸ் காரங்க உங்களுக்கு இப்படிப்பட்ட ஆயுதங்களை எல்லாம் தயார் செய்து வைத்திருக்கிறார்கள் உங்களை அழிப்பதற்காக. அந்த மக்கள், அந்த கூட்டத்தினர், இந்த பிரிவினர் நம்மை அழிப்பதற்காக தயார் செய்து வைத்திருக்கிறார்கள், நாம் என்ன செய்து வைத்திருக்கிறோம் என்று யார் உங்களை அச்சுறுத்துகிறார்களோ அவர்களை விளங்கிக் கொள்ளுங்கள் இந்த ஆயத்திற்கு ஏற்ப. அல்லாஹ் அக்பர். ஒரு கூட்டம் நம்மிலே இப்படி பயங்கரமான வேலை செய்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுவை கொண்டு அச்சுறுத்த வேண்டிய இந்த உள்ளங்களை, மறுமையை கொண்டு அச்சுறுத்த வேண்டிய இந்த உள்ளங்களை, அல்லாஹுவின் பயத்தை கொண்டு அச்சுறுத்த வேண்டிய இந்த உள்ளங்களை, மறுமையின் திடுக்கத்தை கொண்டு அச்சுறுத்த வேண்டிய இந்த உள்ளங்களை, இந்த உலகத்தை கொண்டு, இந்த உலகத்தின் சக்தியை கொண்டு, இந்த அழிந்து போகக்கூடிய இந்த மக்களை கொண்டும் அவர்களது சக்தியை கொண்டும் பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது எதை காட்டுகிறது? இந்த மக்களால் என்ன செய்ய முடியும் சகோதரர்களே? அல்லாஹுவை நாம் நம்பிக்கை கொண்டால் அல்லாஹ் சொல்கிறான், இன் தஸ்பிரு வ தத்தகு லா யதுர்ருக்கும் கைதுஹும் ஷைஆ. முஃமின்களே, நீங்கள் பொறுமை உள்ளவர்களாக, இந்த மார்க்கத்தில் உறுதியானவர்களாக, அல்லாஹுவை அஞ்சியவர்களாக இருந்தால் எந்த காஃபிருடைய சூழ்ச்சியும் உங்களுக்கு எவ்வித நஷ்டத்தையும் தராது என்பதாக. அல்லாஹ் அக்பர். சோதனை ஏன்? இந்த சோதனை யாரால் வந்தது? அல்லாஹ் சொல்கிறான், மார்க்கத்தை விட்டதின் காரணமாக. அல்லாஹ் ஒரு அல்லாஹ் ஒரு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அல்லாஹ் ஒரு நிவாரணத்தை சொல்கிறான், இவர்கள் இன்னொரு நிரா இன்னொரு நிவாரணத்தை தேடுகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்து காஃபிர்களை எதிர்ப்பதற்காக என்ன செய்தார்கள்? ஆயுதங்கள் தயார் செய்ய சொன்னார்களா சஹாபாக்களை?
என்ன செய்தார்கள்? இந்த நாம் ஒரு சமுதாயத்தை மிகைக்க முடியும் என்று சொன்னால் ஈமான் என்ற ஒன்றை கொண்டு மட்டுமே மிகைக்க முடியும். நமது போராக இருந்தாலும் சரி, நமது எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, ஈமான் என்ற ஒன்றுக்காக இல்லை என்று சொன்னால் தோல்விதான் சகோதரர்களே, தோல்விதான். எங்குமே நாம் வெற்றி பெற முடியாது. அல்லாஹ் சொல்கிறான், ஃபலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் கோழையாகாதீர்கள், நீங்கள் மூமின்களாக இருந்தால் நீங்கள் தான் உயர்வு மிக்கவர்கள். அல்லாஹ் இப்படி சொல்லவில்லை. நீங்கள் பெரும் ஆயுதமுடையவர்களாக இருந்தால், பெரிய பலமுள்ளவர்களாக இருந்தால், நல்ல உறுதிமிக்க தயாரிப்பு உள்ளவர்களாக இருந்தால் நீங்கள் தான் மிகைத்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? என்னை நீங்கள் உண்மையான உண்மையாக நம்பி இருந்தால் நீங்கள் தான் மிகைத்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது வாழ்க்கையிலே இத்துணை போர்களிலே வெற்றி பெற்றார்களே, படையை கொண்டா, பலத்தை கொண்டா, தங்களது சாமர்த்தியத்தை கொண்டா? அல்லாஹ் சொல்கிறான், இல்லவே இல்லை. லக்கத் நஸரக்குமுல்லாஹ் ஃபீ மவாத்தின கஸீரத்தின் வ யௌம ஹுனைன் இஸ் அஅஜபத்கும் கஸரத்துக்கும் ஃபலம் துக்னி அன்கும் ஷைஆ வலாகத் அலைக்குமுல் அர்து பிமா ரஹபத் வலாகத் அலைக்கும் அன்ஃபுஸக்கும். அல்லாஹ் சொல்கிறான், முஹம்மதே, முஹம்மதின் தோழர்களே, அல்லாஹ் உங்களுக்கு திட்டவட்டமாக உதவி செய்திருக்கிறான் பல சமயங்களிலே. ஹுனைனின் போரிலும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்ததை நினைத்து பாருங்கள். நீங்கள் அதிகமாக இருந்ததை எண்ணி நீங்கள் பெருமைப்பட்டீர்கள். அல்லாஹ் அக்பர். ஆஹா, முன்னூறு பேர் ஆயிரம் பேர்களை வெற்றி கொண்டிருக்கிறோம், நாலாயிரம் பேர் பத்தாயிரம் பேர்களை வெற்றி கொண்டிருக்கிறோம். இப்போது நாம் பத்தாயிரம் பேர், எதிரிகள் நாலாயிரம் பேர், எப்படி நமக்கு வெற்றி இல்லாமல் போகும்? யார் பேசியது? யார் பேசியது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினார்களா? அபூபக்கர் பேசினார்களா ரலியல்லாஹு அன்ஹு வ அர்தா? உமர் பேசினார்களா ரலியல்லாஹு அன்ஹு வ அர்தா? உஸ்மான் பேசினார்களா? இல்லவே இல்லை. அந்த முஜாஹிதுகளுடைய கூட்டத்திலிருந்து சில மக்கள் பேசினார்கள். யோசித்து பாருங்கள், சிலர் பேசினார்கள். அல்லாஹ் சோதனை இறக்குகிறான். யாருக்கு? நபி முதற்கொண்டு எல்லா மூமின்களுக்கும் அல்லாஹ் சோதனை இறக்குகிறான். இன்று நாம் என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறோம்? நாம் நல்லவர்களாக ஆகிவிட்டோம், இனிமே நம்மை சுற்றி எது நடந்தாலும் நமக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை என்று எண்ணுகிறோம். இங்குதான் நாம் தவறாக மார்க்கத்தை புரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், வத்தகு ஃபித்னத்தல்லா துஸீபன்னல்லதீன ஸலமு மின்கும் ஹாஸா. அநியாயம் செய்பவர்கள் என்று அவர்களுக்கு மட்டும் நான் வேதனை இறக்க மாட்டேன், அந்த வேதனையை மூமின்களே நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை முஸ்லிம்களுடைய மூமின்களுடைய இந்த வார்த்தை, அல்லாஹ் அக்பர். எத்தனை போர்களிலே கலந்திருப்பார்கள், எத்தனை தியாகங்களை செய்திருப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படியா அப்படியா உங்களுடைய பெரும்பான்மையை கொண்டு நீங்கள் வெற்றி பெற்றீர்களோ? சரி, எனது வானத்தின் உதவியை நான் நிறுத்திக் கொள்கிறேன், வெற்றி பெற்று பாருங்கள் பார்க்கலாம். இது அஜபத்தும் கசுரத்துக்கும் ஃபலம் துக்னி அன்கும் ஷைஆ. அல்லாஹ் சொல்கிறான், உங்களது பெரும்பான்மை உங்களுக்கு எந்த பலனையும் தரவில்லை. அல்லாஹ் வதாக்கத் அலைக்கும் அர்து பிமா ரஹபத். விசாலமான பூமி நெருக்கடியாகிவிட்டது, எங்கே தப்பித்து ஓடுவது என்றே தெரியவில்லை, உங்களுக்கு நீங்களே நெருக்கடியாகிவிட்டீர்கள். அல்லாஹ் அக்பர். என்ன சொல்கிறான் அல்லாஹு தாலா? யாரை பார்த்து பயப்பட வேண்டும் ஒரு முஸ்லிம்? யார் என்ன செய்து கொண்டால் என்ன? நான் ஒரு முஸ்லிமாக இருக்கிறேனா, ஒரு மூமினாக இருக்கிறேனா? நான் நெருப்பை பார்த்தும் பயப்பட மாட்டேன், காற்றை பார்த்தும் பயப்பட மாட்டேன், இந்த உலகத்தின் எந்த சக்தியை கொண்டும் பயப்பட மாட்டேன். இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட கொடுங்கோலனாக இருந்தாலும் சரி, அவனுடைய பயம் எனது உள்ளத்திலே இறங்காது. எனது உள்ளத்திலே யாருடைய பயம் இருக்கும்? இந்த ரப்புல் ஆலமீனுடைய பயம் இருக்கும், மறுமையின் பயம் இருக்கும், நரகத்தின் பயம் இருக்கும். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட உயர்ந்த ஈமானைத்தான் நம்மிடம் எதிர்பார்க்கிறான். இதற்கு மாறாக நாம் நம் நம்மை மூமின்கள் என்று எண்ணிக்கொண்டு, நம்மை நம்பிக்கையாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு, இந்த உலக மக்களின் மீதோ, இந்த உலக மக்களின் ஆயுதங்களின் மீதோ, இந்த உலக மக்களின் சக்தியின் மீதோ, அல்லது வேறு எந்த படைப்பினத்தின் மீதோ நமது நம்பிக்கை இருந்தால் அல்லாஹ் பாதுகாக்கட்டும், அல்லாஹ் பாதுகாக்கட்டும், அல்லாஹ்விற்கு இணை வைத்தவர்களாக ஆகிவிடுவோம். இப்படிப்பட்ட ஈமானை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதே கிடையாது. இப்படிப்பட்ட ஈமானை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒதுக்கி விடுகிறான். இந்த ஈமான் எனக்கு தேவையில்லை என்று அல்லாஹ் புறக்கணித்து விடுகிறான். யார் இப்படி பேசுகிறார்களோ அவர்களை முனாஃபிக்குகள் என்றும் அல்லாஹ் சொல்லிவிடுகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் உங்களுக்கும் முழுமையான ஈமானை தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.